அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய இந்த இரண்டு வார்த்தையை மட்டும் தினமும் காலையில் எழுந்ததுமே நீங்கள் சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான குறைகளும் நீங்கி உங்கள் நீங்கள் கேட்ட வரங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டில் எல்லா விதமான சந்தோஷங்களும் உங்களை தேடி வரும். அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தினமும் காலையில் எழுந்ததும் வீட்டுடைய வாசல் கதவை திறக்கும் போது நம்ம வந்து துடைப்பம்லாம் எடுத்துகிட்டு போகாமல் முதல்ல நம்ம போயிட்டு கதவை திறந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து சொல்லக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னா, ஓம் வரலட்சுமியை நமக. இதை ஒரு மூன்று முறை மட்டும் சொல்லுங்க. அதாவது நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா குறைகளும் நீங்கணும், எல்லா செல்வங்களும் எல்லா சந்தோஷங்களும் ஆரோக்கியமும் நம்ம வீட்டுக்கு வரணும், நம்மளுடைய எல்லா கஷ்டங்களும் நீங்கணும் அப்படின்னு மனசுல வேண்டிட்டு ஓம் வரலட்சுமியை நமக அப்படிங்கிற அந்த வார்த்தையை நீங்க ஒரு மூன்று முறை சொல்லிட்டு நீங்க வந்து வாசல் கதவை திறங்க. எல்லா வரங்களும் நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுல வேண்டிட்டு இந்த வார்த்தையை நீங்க சொல்லுங்க. முழு நம்பிக்கையோடு சொல்லுங்க. கண்டிப்பாக இதை நீங்க தினமும் சொல்ல சொல்ல கண்டிப்பாக உங்க வாழ்க்கையிலையும் நிறைய முன்னேற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். அதனால முதல்ல வந்து நம்ம போகும்போதே துடைப்பத்தை எடுத்துட்டு போகாம முதல்ல நம்ம போயிட்டு இந்த வார்த்தையை சொல்லிட்டு அதுக்கப்புறமா நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா துடைப்பத்தை எடுத்துட்டு போய்க்கோங்க. சரிங்க, இதை பத்தின முழு தகவலும் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க. Thank you all.